சத்தமில்லாமல் சாதனை படைக்கும் நாம் தமிழர் கட்சி, இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். எத்தனை கட்சிகள் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டில் தோன்றலாம், மறையலாம். ஆனால் தமிழர்கள் மனதில் எந்த கட்சி தோன்றுகின்றதோ அந்த கட்சிதான் நிலைத்து நீடூடி நிற்கும் தமிழ்நாட்டு அரசியலில் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை தொடர்ச்சியாக தங்களுடைய பணியை செவ்வனே ஆற்றிக் கொண்டிருக்கின்றது நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எத்தனையோ தமிழ்நாட்டில் கட்சிகள் துவங்கப்பட்டு மூடப்பட்டிருக்கின்றன. ஆனால் இதுவெல்லாம் தவிர்த்து தடுத்து நாம் தமிழர் கட்சி மேலோங்கி நிற்கின்றது. அது மட்டும் அல்லாமல் அதிகப்படியான வாக்குகளையும் பெற்றிருக்கின்றது. தமிழ், தமிழர், தமிழருக்காக கட்சி, தமிழ்நாட்டிற்காக கட்சி என்ற ஒரு உன்னத கோட்பாட்டை தமிழர்கள் மனதில் விதைத்ததன் விளைவாக தான் நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ஆறு லட்ச வாக்குகளை தமிழ்நாட்டில் பெற்றிருக்கின்றது. நீங்கள் எதை விதைக்கின்றீர்களோ அதுதான் விளையும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நாம் தமிழர் கட்சி உண்மையையும் நேர்மையையும் தங்களுடைய உழைப்பாக தமிழ்நாட்டு மக்கள் மனதில் உழைத்து விதைத்து வைத்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி என்பது மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களால் கொண்டாடப்படுகின்றது. எந்த அளவிற்கு என்றால் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நிற்க காரணமாக அமைந்தது நாம் தமிழர் கட்சியினுடைய சத்தமில்லாத வளர்ச்சி என்று கூட கூறலாம். நாம் தமிழர் கட்சியை வீழ்த்து விடலாம், நாம் தமிழர் கட்சியை முடித்து விடலாம், நாம் தமிழர் கட்சி இருக்குமிடம் தெரியாமல் அழித்து விடலாம் என்று எதிர்த்தரப்பினர் ஒரு பக்கம் புலம்பிக் கொண்டிருந்தாலும் அவர்கள் புலம்பலுக்கு நேர் எதிராக நாம் தமிழர் கட்சி சிறிது சிறிது சிறிதாக மிகப்பெரிய அளவிற்கு வளர்ந்து நிற்கின்றது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் தேர்தலுடைய வாக்குகளுடைய எண்ணிக்கை சற்று அதிகமாகி கொண்டுதான் இருக்கின்றது நாம் தமிழர் கட்சிக்கு. இன்னமும் நாம் தமிழர் கட்சி களத்தில் நின்று அரசியலை பேசிக் கொண்டிருக்கின்றது. மேலும் அரசியலை மக்களிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் மக்களிடத்தில் அரசியலை பயிற்சி விட்டு கொண்டிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி மிகவும் தெளிவான கொள்கையோடு மக்களை அணுகுகிறது ஒவ்வொரு முறையும். மேலும் செந்தமிழன் சீமான் என்ற ஒற்றை தனி மனிதனால் இது சாதிக்க முடிந்தது என்று கூட கூறலாம். சாதி மதம் இல்லாத அரசியலை மக்களிடத்தில் பரப்பி தமிழ் மொழி, மொழி அரசியல், மொழிக்கான அரசியல், நாமெல்லாம் தமிழர்கள் என்ற உணர்வை ஊட்டி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வாக்கு என்பது உன்னதமான வாக்குகளாகவே நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கின்றது. வெற்றி என்பது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். ஆனால் நிச்சயமாக ஒரு காலத்தில் அந்த வெற்றியை சுவைத்தே தீருவார் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய உறுப்பினர்களும் என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். மேலும் தமிழ் தேசியத்தை தற்பொழுது இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கை ரீதியாக கொண்டு மக்களிடத்தில் அணுகும் ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை மிக தெளிவாக மிக கவனத்தோடு நாம் தமிழர் கட்சி மக்களிடத்தில் அணுகி சொல்கின்றது. தமிழ் தேசியம் என்றால் என்ன என்ற தத்துவத்தை மக்களிடத்தில் கூறியதன் விளைவுதான் இன்று பல தமிழ் தேசியர்கள் நாம் தமிழர் கட்சியில் சத்தமில்லாமல் இணைந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நாம் தமிழர் கட்சி சத்தமில்லாமல் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டி கொண்டிருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒருபோதும் தமிழர்கள் உள்ளவரை, தமிழ் உள்ளவரை நாம் தமிழர் கட்சி வீழ்ந்து விடாது என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய கருவாக இருக்கின்றது. பார்க்கலாம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எந்த அளவிற்கு வெற்றிகளை பெறுகிறது என்று. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.